எனக்கு புரியல என்னங்கால் மட்டும் கருப்பா மகரராசி என்னடா மகரராசி மகரம் உங்களுடைய முழங்கால் வந்து கருப்பா இருக்கா பாருங்க அந்த ஷேடோ தெரியு பாருங்க ஒண்ணுமே அந்த ஷேடோ தெரியுது காரணம் அந்த மகர ராசியில அவங்களுக்கு ஒரு சுப கிரகம் இல்ல அப்படிங்கறது குறிக்குது என்னன்னா என்னன்னா சொல்றோம் பாருங்க கம்பி கட்டற கதையெல்லாம் எடுத்து போறாங்க அது காலுக்குரிய கிரகமே சனி சனி பலமா இருந்தால கால அழகா இருக்கும் அழகிய தொடை அழகிய காலுக்கு பொதுவா பொதுவா தானையா சொன்னே பொதுவா சொல்றது பொது இடத்துல ஏன் சொல்ற பலவீனம் மாதிரி காலும் பலவீனமா இருக்கும் ரொம்ப உள்ளியா பா சல்மான் கானுக்கு எல்லாம் பாத்தீனா பாடி வெயிட்டா இருக்கும் கால் பலவீனமா இருக்கும் டேய் ஏதோ பேசிட்டிருக்காக நான் பேசிட்டு இருக்காத நேரத்து கடத்தாத நல்ல விவரமா பேசு பெருமளவு கடகராசிக்காரங்களுக்கு இடுப்புக்கு மேல வலுவா இருக்கு இடுப்புக்கு கீழ கொஞ்சம் வலு கம்மி

சிம்மம் புகழான வார்த்தைகளை காதல கேட்கும் போது அவங்களோட ஒட்டுமொத்த அழகு வெளிப்படும் நீங்க சிரிக்கிறதுக்காக சொல்ல சின்ன பையன் மக்களே சிந்திங்க கன்னியா ராசி தவறு கண்டுபிடிக்கும் போது அழகு எஜமா இன்னும் ஒரு நிமிடம் கூட இவங்களை இந்த வீட்ல வச்சு கூடாது உடனடியே கான்ட்ராக்ட கேன்சல் பண்ணி அனுப்பிடு வேண்டியதா துலா ராசி மத்தவங்களோட இனக்கமாக செயல்படும் போது அழகு ஊர் மக்களின் நொங்கை பிதிக்கலவா வேலை வாங்கி கொண்டிருக்கின்றே விருச்சிக ராசி மிகப்பெரிய செல்வம் சேர்க்கை அடையும் போது அழகு இந்த வெற்றியை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் மிகவும் சந்தோஷமாக உள்ளது தனுசு ராசி அறிவு யுத்தம் பண்ணும் போது அழகு என்ன அந்த பக்கமாக நீ அறிவாளி சொல்றேன்னா லூச வெரி குட் கும்பராசி தன்னுடைய கருத்துக்களை எந்த ஒரு காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்காம பிடிவாதமா எடுத்து வைக்கும் போது இந்த தெளிவு

சூப்பிம்மா ராசிக்க சொல்ல முடியாது என்ன ராசி ராசி சிம்ம ராசி தான் நீங்க ஒருவர் திரு ஆதித்ய குருஜி அவர்கள்

வாயில வசம்ப வச்சு தேக்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா நான் படிச்ச வர்க் அத கண்டினியூ பண்ணுமா இல்ல எனக்கு மீடியால இன்ட்ரஸ்ட் இருக்கு பாஷன் நான் மாடலிங் பண்ணுவேன் மீடியாக்கு வரணுமா இல்ல படிச்ச வேலை இருக்கு வேற எனக்கு சினிமா நடிக்கணும் ரொம்ப ஆசை இருக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா தமிழ்ல இல்ல ஹிந்தியில இருக்கு இது மாதிரி நிறைய பேர் அட்வைஸ் கொடுக்குறாங்க சோ அடுத்துங்க அட்வைஸ் கேட்டு நான் பண்றது பெட்டரா இல்ல எனக்கு என்ன தோன்றது எனக்கு தெரியல பிரியா கன்னிராஸ் ஏ அப்பா இவ்வளவு பேரா ஃபிகர் 2 3 4 எனக்கு <laughs> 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 தெரியாது சார் என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க ஏ ஆர் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கேன் என்ன கத்துக்கிறீங்க பாட்டு எடுத்து நீங்க பாடுங்க நாங்க முடிவு பண்றோம் நீங்க இங்கே இருக்கலாமா இல்ல யுஎஸ் போயிரலாமா மனசா என்ன பண்ணப் போற இறா ஏன்டா பதறற எங்க இருந்து வந்தாயோ நீ ஏன்டா ஓட்டத்தை எல்லாம் வயில வைக்கிற அடிக்கணும் தோணுதுல நம்பி வரேனே காதனாச்சே ஓஹோ காது தறிய ஒலி வந்துருச்சா இந்த காத்து பய ஏத்து குட்டி போல பின்ன வரேனே ஐயோ இல்ல பயோ அத காச்சி காதுல ஊத்துற மாதிரி கோய்னு கேக்கு அடியே அவ என்ன சொல்லி நிருதுங்கடா அவன் நி立றது லூஸ்க்க மாட்டே வந்துட்டே இருக்கான் பன்றா

எனக்கு சரியா புரியல கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லு ப்ளீஸ் ஆக்சுவலா பெட் एनिमल्स வச்சிருக்கவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் போய் அது வந்து நம்ம பெட் தானே தடவி கொடுத்தா கடிச்சு விட்டுரும் வாயிலா ஜீவன் நடந்து இறக்கப்பட்டது குத்தவாடா விமானத்துல ஏறி வெளிநாடு போனாலும் விரட்டி வந்து கடிக்கும்ல என்கிட்டயும் பொமேரியன் ஓனர் இருக்கு பக் ஓனர் இருக்கு பட் தென் பொமேரியன் இஸ் யூசுவலி கடிக்கும் ஆனா பக் வந்த அப்படி இல்ல அது கூட தான் தூงிறது அப்படியே லைஃப் ஏ கூட தான் அப்படி தான் போயிட்டு இருக்கு ஒரு இருக்கு சாமி அப்படியே அடி வயர்ல ஏறியது உங்க பேர் என்னமா ஜெயா ஜெயா அவருடைய பெட்டு கடிக்குமா கடிக்காதா அவர் வளர்க்கும் நாய் கடிக்குமா கடிக்காதா என்ன ஒரு டைப்பா பேசுறாங்க நெக்ஸ்ட் யாரு கும்பம் அவருக்கு பெண்டிங்ல இருந்த விஷயங்கள் பூரா அவருக்கு சாதகமா முடியிறதுக்கான வாய்ப்பு கும்பராசினருக்கு உண்டு அவங்க கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா ஆமா எனக்கா உனக்கு தான் ஓடி போய் யார் சூப்பரா சொன்னாங்களோ அவங்க கை கொடுத்து வந்துருங்க வர வர வந்துகிட்டே இருக்கா யார் யார் அவதான் எவ அவதான்டா தேவதை இன்னைக்கு வந்து என் கையை பிடிச்சி எனக்கு நன்றி சொல்லி தன் கையோட சேர்த்து ஐயோ ஓகே ஐ ஹேவ் எ குவெஸ்டன் அதான் போலாம் இருக்கட்ட என்ன செல்வி எல்லாம் பேசணும் இதுக்கே ராம்ப் தான் போறே நீனே இந்த நடை போடு வாங்கின கொஞ்சம் வேணுமா இவங்க வந்து அத செய்றே இத செய்றேன்னு வாங்க انا ஒண்ணும் செய்ய மாட்டாங்க ச்சே சே நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சார் மீனம் மீனத்துக்கு பேர் இருக்கும் சூப்பரா இருக்கு சார் சூப்பரா இருக்கு

செல்போனே சூரிய பகவானே கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் யாவாரத்தை பண்ணி பகுத்த கலவுல அமர்ந்திருக்கான் இந்த நடமாடும் யாவாரத்தை கூடியே நடந்து வந்து நீயும் உதவணும் பா கடவுளே